எஸ்,
என்னப்பா பண்றீங்க?
கோயிலுக்கு வந்து இவ்வளோ அழகா கிளம்பி ஒரு பொண்ணு ரெடியா இருக்கா.
ஓ,
ஸோ பொண்ணு அழகா, அந்த saree அழகான்னு மட்டும் நீங்க சொல்லுங்க.
அப்படியா?
எஸ், இந்த saree கட்டினால இந்த பொண்ணு அழகு, இந்த பொண்ணு இந்த saree கட்டினால இந்த saree அழகுன்னு சொல்லலாம்.
ரெண்டுமே அழகா தான் இருக்கு.
ஓகே,
சாரி என்ன வெளியில வெயில்ல ஒரு மாதிரி இருக்கு, உள்ள ஒரு மாதிரியா இருக்கே.
எஸ், வெளியிலேயே நம்ம ஒரு வீடியோ எடுத்தோம். அந்த வீடியோ கிளிப் உங்களுக்கு ஆட் பண்றேன். இது வீட்டில் நான் டியூப் லைட்ல வந்து லைட்டிங்ல நம்மளோட saree. அதே மாதிரி நைட்டு கோயில் கொடைக்கு கட்டினா அது ஒரு லைட்டிங்ல அது ஒரு அழகா தெரியும். இந்த saree எப்ப கட்டினாலும் எப்படி கட்டினாலும் வேற லெவல்ல இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ நான் இந்த கட்டியிருக்கிற இந்த மாடல்ல வந்து 3 பீசஸ் அவைலபிளா இருக்கு, பாத்துக்கோங்க.
இது என்ன மாடலு?
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா புஸ்வான மாடல்.
ஓ, மரம்.
மரம். நம்ம கிரீன் கலர்லயும் புஸ்வான மாடல் தான் நான் கட்டினேன்.
ஒரு
ஸோ பர்பிளையுமே நான் புஸ்வான மாடல் தான் நான் கட்டியிருக்கிறேன். ஓகேவா, பார்த்துக்கோங்க. ஸோ மடிப்புக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குது. வித் பிளவுஸோட வந்துடும். உங்களுக்கு பிளவுஸ் வந்து இந்த கலர்ல தான் வரும். வித் பார்டர்ல என்ன கலரோ அதே தான் உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். நான் வந்து மேட்சிங்காக ஆரி ஒரு பிளவுஸ் போட்டிருக்கேங்க. இந்த பிளவுஸ் நம்ம கிட்ட அவைலபிள் கிடையாது. நான் கட்டின கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். சாரி, கட்டின saree அதுல மூணே மூணு பீஸ் தான் இருக்கு.
நீ கட்டின சாரி தான் நிறைய பேர் கேக்குறாங்க. ஓ,
ஃபர்ஸ்ட் ஆர்டர் பண்றவங்களுக்கு தான்ப்பா இந்த 3 பீஸ் போகும்.
3 பீஸ்.
ஓகேவா? கிரீன்ல வந்து மோஸ்ட்லி பீசஸ் போயிருச்சு. இப்போ அடுத்தடுத்து கலர் கட்டினாதான் அடுத்தடுத்து நீங்க கெட்டுவீங்கன்றதான் நான் இந்த பர்பிள் கட்டியிருக்கேன்.
இப்போ நீ கட்டின பீஸ்ல வந்து 3 பீஸ் தான் இருக்கு. அப்பனா மொத்தம் 4 இருந்திருக்கு, இப்போ 3 தான் இருக்கு.
எஸ், ஆமா.
5 இருந்துச்சு, ஒன்று சேல் ஆயிடுச்சு, இப்போ 3 தான் இருக்கு.
ஆமா,
ஸோ நீ சேம் இதே இது. அதுலேயே டிசைன் வேற என்னென்ன டிசைன் இருக்கு?
வேற டிசைன்ஸ்ல வந்து நிறைய இருக்கு. நான் உங்களுக்கு டிசைன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பீகாக் டிசைன்ல உங்களுக்கு கோடு கோடா ஒரு பேட்டர்ன் வந்துரும். இது ஒரு டிசைன். ஸோ இதுவுமே சேம் கலர் தான், டிசைன் மட்டும் தான் மாறுது. இது வேற லெவல் கிராண்டா இருக்கு இந்த டிசைன் பாத்தீங்கன்னா. அடுத்து வந்து ஃப்ளவர் டிசைன். இது வந்து ரோசா பூ வித் ஒரு லீஃப் வச்ச டிசைன் இருக்கும். சேம் கலர் தான் உங்களுக்கு, சேம் பிளவுஸ் சேம் முந்தி எல்லாமே வந்துடும். டிசைன் மட்டும்தான் மாறி இதுவுமே ஒரு கிராண்டான லுக்ல இருக்கும். உங்களுக்கு எல்லா சாரியுமே சேம் குவாலிட்டியில தான் இருக்கும். எந்த ஒரு குவாலிட்டி டிஃபரன்ஸ் எதுவுமே இருக்காது, பாத்துக்கோங்க. அடுத்து வந்து இது வந்து குட்டி ரோஸ் மாடல் தான். இது டிசைன் வந்து குட்டி ரோஸ் டிசைன் வச்சு வந்திருக்கு. பர்பிள் கலர். இப்போ நான் கட்டி இருக்கிறது காட்டின எல்லா சாரி கலர்ஸுமே பர்பிள் கலர் தான் நான் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பாத்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ கிராண்டா இருக்கு அப்படின்ட்டு. ஸோ இந்த saree உங்களுக்கு வேணும், இல்லை டிஃப்ரெண்ட் கலர்ஸும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தர நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. அண்ட் நான் கட்டியிருக்கிற saree same design வேணும்னா நீங்க ஃபர்ஸ்டே மெசேஜ் பண்ணுங்க. வீடியோ பார்த்த உடனே நீங்க மெசேஜ் பண்ணா மட்டும்தான் நான் கட்டி இருக்கிற இந்த சேம் டிசைன் கிடைக்கும். குவாலிட்டி பத்தி நான் சொல்லவே வேண்டாம், நீங்க பார்த்தாலே தெரியும். சும்மா நார்மலா கிளம்புனாலுமே அழகா இருக்கும், கிராண்டா கிளம்பணும்னா சூப்பரா இருக்கும். அண்ட் இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 3000 4000 1000க்கு மேலாம் விற்காங்க. நம்ம அவ்வளோலாம் விற்கவே இல்லை. ரொம்ப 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 கம்மியான